நாலாவது குடிநீர் திட்டத்துக்கு இணைப்பு ஆத்துப்பாளையம் டேங்க்ல இருந்து வருதுங்க. இந்த கண்ணன் கோயில் பகுதியிலிருந்து தண்ணி போய் கிட்டத்தட்ட 4 மாசம் ஆச்சுங்க. அந்த உள்ள போறதுல கேட் வால் வச்சுட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் பேட்ச் போடுறோம், ரோடு தர போட்டோம், பேட்ச் போட்டோம், தோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் தண்ணி முழுமையா போய் சேரல.
Water supply G first இல்லை, இந்த பிரச்சனை உங்க கவனத்துக்கு வந்தா
சார் கவனத்துக்கு வந்தது சார். முதல்ல தண்ணி ப்ரெஷர் கம்மியா இருந்துச்சு. அந்த வீதியில் ஒரு 50 வீடு கம்மியா இருந்துச்சு சார். நாங்களும் இன்ஸ்பெக்ஷன் பார்த்தோம் சார். அதுக்கப்புறம் ஒரு இன்டர்லைன் பண்ணுச்சு சார். பண்ணி இப்போ ஒரு 10 வீட்டுக்கு கம்மியா வருது சார். அதை நான் இந்த வீக்கில் பண்ணி தரேன் ஆர்பிபி சொல்லியிருக்காங்க சார். இன்னைக்கு காலையில கூட பேசிட்டு தான் வந்தேங்க சார். அது பண்ணா அவங்களுக்கு சரியா போயிடுச்சு சார்.
10 வீட்டுக்கு மட்டும் தான் வராம பிரச்சனை இல்லாம கொடுக்குறது ஒரு வீதிக்கு மட்டும் சப்ளை
ஒரு வீதிக்கு போறது முழுமையா
முதல்ல அதிகமாக வந்துச்சு சார்.
கம்மியா வருதா? ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? முடிச்சிடலாமா? என்ன பிரச்சனை கண்டுபிடிச்சிட்டீங்களா?
இந்த
இல்ல இவங்க இல்ல, அவரு
ஆர்பிபி
ஆர்பி
போன் எடுக்கிறதே இல்லைங்க. போன்
இவர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காருங்களா?
அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்குங்க சார். ஒரு
கொஞ்சம் பார்த்து குயிக்கா முடிச்சு கொடுங்க. பண்ண சொன்னாங்க அவரு.
ஒண்ணு அதே வீதியில பண்ணணும்.
தரேன்னு சொல்றீங்க சார்.
சரி, மறுபடியும் ஏதாவது லீக்கேஜ் வருதா?
ஜெய் கன்சர்ன் ஜெய் பார்க்க சொல்லுங்க சார். எனக்கு ரோடை வந்து மறுபடியும் மறுபடியும் டேமேஜ், சிசி ரோடு அது நார்மல் ரோடு தான், வீட்டு ரோடு டேமேஜ் பண்றாங்க, அதை ரீஸ்டோர் பண்ணணுன்றீங்க.
இல்ல இல்லைங்க. அப்புறம் தெரு விளக்குங்க, நான் புதுசா போறதுக்கு விளக்கு கொடுத்துட்டீங்க, அதுக்குள்ள போகல. சரி பண்ணுனா மீண்டும் 2 நாள்ல பழுதாகுது. இப்போ மின்மயானம் போற ரோட்ல இந்த மாசத்துல 6 முறை சரி பண்ணிருக்காங்க. போடுற பொருள் கொஞ்சம் தரமா போடலைன்னா அது தொடர்ச்சியா அப்படியே போயிட்டு இருக்கு.
வந்திருக்காரா?
அவரு சப் கான்ட்ராக்டருங்க, அவர் வேலை செய்யறவர், கிருஷ்ணகுமார் வேலை செய்யறவர் தாங்க.
கிருஷ்ணகுமார் தானே? ஸ்னெல் தான் அவரு. சொல்லுங்க, என்ன பிரச்சனை? மெட்டீரியல் தரம் இல்லாம இருக்கா?
இல்ல சார், சில டைம் வோல்டேஜ் ஃபிளக்சுவேஷனால அந்த ஃபிட்டிங் ஃபால்ட் வரும்.
இல்ல இப்ப சொல்ல நான் பர்டிகுலர் இடத்த சொல்றேன். மின்மயானம் போற ரோடு, திலகநகர் பஸ் ஸ்டாப்ல இருந்து மின்மயானம் போற ரோட்ல இந்த
அனுப்ப நம்ம ஜெனரல் ஃபண்ட கொடுக்க முடியல, அத்தியாவசியம் கருதி அந்த இடத்த கொடுக்குறோம். சாத்திய கூடுதல் எஸ்டிமேட் போட்டு பிளான் பண்ணிக்கலாம்.
இல்ல இந்த இந்த இல்ல அந்த 3 பகுதிக்கு வேணுங்கிற
3 ரோடு. நன்றி. சரி,
பாதாள சாக்கடை இல்லாத இடத்துக்கு கொடுக்கலாம் தலைவர். அதான் இல்லாத இடத்துக்கு நீங்க கொடுக்கலாம்.
நிதி நிலைமையை பொறுத்து நம்ம பண்றோங்க.
பாதாள சாக்கடை வந்து இப்போ வந்து பாதாள சாக்கடை வந்து இப்போ பைப் கனெக்ஷன் பண்ணுறதுல நிறைய தப்பு நடக்குது.
ஒன்றியமே சப்போர்ட் பண்ணுதுங்க.
என்ன ஆகுதுன்னா, எம்ஜிஆர் நகர் பகுதி நீங்கள் வந்து பார்த்து வந்தீங்க, ஒரு லைன் கொடுக்குறாங்க, வேஸ்ட் வாட்டர் லைன் கொடுக்கறது இல்லை. பாதாள சாக்கடை போடுறவங்க வந்து நம்ம கட் பண்ணணும். ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு லைன் கொடுத்துட்டு போயிடுறாங்க, டிச்சு மேலே தண்ணி வந்துட்டே இருக்குது. அவங்க அந்த லைன் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து
அண்ணா, அந்த சப்ஜெக்ட் தான் நான் பேசுறதுக்கு வந்தேனுங்க. மாண்புமிகு மேயர்.
இல்ல ஒரு நிமிஷம் அவர் முடிச்சுட்டு என்ன சொன்னாரு?
பயங்கர இருக்குது. பாதாள சாக்கடை போட்டு ரசீது வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஆனால் வந்து அந்த வேஸ்ட் வாட்டர் லைன் கொடுக்கறது இல்லை. 2000 3000 போட்டு பணம் கேட்குறாங்க. அவங்க இப்போ டிச்சிலே விட்டுறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா மறுபடியும் அந்த டிச்சு பிரச்சனை, டிச் தண்ணி போகாத எம்ஜிஆர் நகரில் பயங்கர பிரச்சனையாக இருக்குது. அந்த பர்டிகுலர் ஏரியாவில் பூரா தண்ணி போகிற மாதிரி.
இல்ல கொஞ்சம் சரி, முக்கியமான சப்ஜெக்ட் பேசுறாரு. இல்ல கொஞ்சம் சவுண்டா பேசுங்க, கேட்கல சப்ஜெக்ட் நீங்க.
பாதாள சாக்கடை வந்து கனெக்ஷன் பண்ணுறது வந்துங்க சரியான முறையாக பண்ணுறதில்ல. ரசீது வாங்கிட்டு வந்துடுறாங்க. சில வந்து பணம் வாங்குறாங்க, பிடிக்கிறாங்க, அது ரெண்டாவது மேட்ரு. இப்போ வேஸ்ட் வாட்டர் தண்ணி கொண்டு போய் ஜாயின் பண்ணணும். இல்லை ஜாயின் பண்ணி ஒவ்வொரு வீட்லையும் கரெக்டாக இருந்தால் பரவாயில்ல. அது பணம் கேட்கறனால சில பேர் ஜாயின் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த வேஸ்ட் வாட்டர் போகிறதுனால டிச்சு தண்ணி வந்துட்டே இருக்குது. அப்புறம் அங்கே புழுக்கள் உருவாகுது, தண்ணி தேங்கி நிற்குது.
பெருக்கா பறக்குது, டிச்சு பூரா இடிஞ்சு போகுது, டிச்சு நம்ம பணம் வாங்க முடிய மாட்டேங்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது. அதுவாக வந்து எங்களுக்கு வந்து ஒரு 10-15 வீதி பாத சாக்கடை இல்லை. அதுக்கெல்லாம் வந்து டிச்சு கட்டினா தான் வழி, வேறு வழியே இல்லை. அதுக்கெல்லாம் நீங்கள் கவனம் செய்யணும்னா பாத சக்கரை போட்டு கொடுங்க, இல்லைன்னா டிச்சு கட்டுற ஏற்பாடு கொடுங்க. ரொம்ப அவுட்டர் ஏரியா புதுசாக இருக்கிறதுனால ரொம்ப சிரமமாக இருக்குது. அதுக்கு வேறு இது பண்ணணும். இங்கே பாதாள சாக்கடை இருக்கக்கூடிய ஏரியாவில் ஒரு சிரமம் இருந்து கவுன்சில் டிஸ்கஸ் பண்ணி பைப் போடணும். அவங்க பாட்டு போட்டுறாங்க. இந்த ரோடு வந்து போட முடிய மாட்டேங்குது. அந்த மேனுவல் இல்லாத இடத்துல கொண்டு போய் 100 அடிக்கு பைப் போடுறாங்க. அங்கே மக்கள்கிட்ட 5000 10,000 பணம் வாங்குறாங்க. அது மாதிரி வந்து பார்த்தா அந்த குளாம்பார் ஏரியாவில் 2 வீதி வந்து என்னோட தெரியாமல் கணேசன் பேசிட்டு இருக்கிறோம்.
நான் அதை கவனத்தில் எடுத்துருக்கிறேன்.
குளாம்பார் வீதிங்க,
சார், கமிஷனர் ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்து பார்க்க சொல்லுங்க.
குளாம்பார் ஏரியாவில் டிச்சு ரோடுக்கு சேங்ஷன் ஆகிருக்குது. அவங்க பைப் கொண்டு போய் தள்ளி கொண்டு போய் போட்டு சின்ன ரோடு பைப் போட்டாங்க. ரோடு டிச்சு கட்ட முடிய மாட்டேங்குது, ரோடும் போட முடிய மாட்டேங்குது. இவங்க நம்மளை கூப்பிட்டு டிஸ்கஷன் பண்ணுறதில்ல. மக்கள்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு வெள்ள ஹவுஸ் வாங்கி கூட போட்டுறாங்க. கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணி ஜே கிட்ட கூப்பிட்டு பேசி அவரு கணேசன்கிட்ட சொல்லிக்கிறார். அவர் மூலியமா வந்து பார்த்துருக்காரு. தயவுசெய்து அதை வந்து பாதாள சாக்கடை வந்து கொஞ்சம் சரியான முறையில் போகிற கேட்பாங்க. விட்டு போன இடத்த மறுபடியும் ஜாயின் பண்ணி கொடுக்க சொல்லுங்க.
நன்றி. சரிங்க.